தமிழகத்தில் மாணவர் போராட்டம் வலுவடைந்துவிட்டது. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பியும் அமைதி வழியில் போராட்டம் நடத்தியும் வரும் அவர்களுக்கு அரசியல் கட்சிகள் பலவும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. எந்த அரசியல்வாதியும் உள்ளே வந்து எங்களுடன் உட்கார தேவையில்லை, பிரச்சனையை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று கூறி வரும் மாணவர்கள் இரவு பகல் பாராது இந்த தொடர் போராட்டத்தில் குதித்திருப்பதால் மத்திய அரசும் மாநில அரசும் சரியான நெருக்கடிக்கு ஆளாகியிருக்கின்றன. நியாயமான இந்த போராட்டத்திற்கு cinema நட்சத்திரங்களும் தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். விஜய், சூர்யா, விக்ரம் ஆகிய மூவரும் மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கும் நிலையில் சிவகார்த்திகேயனும் லாரன்சும் போராட்ட களத்திற்கே சென்று மாணவர்களை உற்சாகப்படுத்திவிட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு எழுச்சிக்கு நடுவிலும் ஒருவரை மட்டும் தேடி வருகிறது மாணவர்களின் கண்கள். அவர்தான் அஜித். எப்போதுமே நாட்டில் நடைபெறும் பிரச்சனைகளுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போலவே இருக்கும் அஜித் இந்த மிகப்பெரிய எழுச்சிக்கும் அமைதி காத்து வருவது பலரையும் எரிச்சல் அடைய வைத்திருக்கிறது. இந்த எரிச்சலை சற்று வாய்விட்டே வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் மாணவர்கள். அஜித்திற்கு நாங்க கொடுக்கிற டிக்கெட் காசு மட்டும் வேணும், ஆனால் எங்களோட எழுச்சியை பாராட்ட மாட்டாரா? இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக அட்லீஸ்ட் ஒரு ட்வீட் கூட போட மாட்டாரா என்று கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ச்சே, தல ரசிகர்னு சொல்லிக்கவே அவமானமா இருக்கு என்று சிலர் போராட்ட களத்தில் முணுமுணுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு காரணமும் இருக்கிறது. பக்கத்திலேயே அமர்ந்திருக்கிற சக மாணவர்கள் அஜித் அஜித்னு ஒரு மானசர் இருந்தாரே, அவர் எங்கப்பா என்று இவர்களை கேட்பதால் பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார்கள் அஜித்தை நேசிக்கும் மாணவர்கள். இவ்வளவுக்கு பிறகும் அஜித் அமைதியாக இருப்பது அவரது கலையுலக வாழ்க்கையை நாசப்படுத்தும் என்றே யூகிக்கிறார்கள் அவரது வெறிபிடித்த ரசிகர்கள்.